பெருஞ்சோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள்பெருஞ்சோதி. மாதா பிதா குருமார்களை வணங்கி நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் வணங்கி இன்றைக்கி நம்ம brigupathi ஜோதிடத்தில் தொழில்களை பற்றி ரெண்டாவது டாபிக் பார்க்க போகிறோங்க. நம்ம முதல்ல வந்து அடிமை தொழிலுக்கு, அதாவது மாத சம்பளம் வாங்குற தொழில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நம்ம யார் யார் என்ன ஒவ்வொரு ஜாதகத்தில் சொந்த தொழில் பண்ணுற அமைப்பு இருக்கும் இல்லையா, அது எந்தெந்த மாதிரி தொழில்கள் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பத்தாம் பாவம் ரொம்ப வலுத்து இருந்துச்சுன்னா அவங்க சொந்த தொழில் தாங்க பண்ணுவாங்க. பத்தாம் பாவம் ரொம்ப வலுத்து அங்கே வந்து சூரிய பகவானாக இருந்துச்சுன்னா ரொம்ப கவர்மெண்ட்டு கம்பெனியை விட ப்ரைவேட் கம்பெனி ரொம்ப பவராக இருக்கும் இல்லைங்களா. கவர்மெண்ட்னால செய்ய முடியாத சில ஃபைல்ஸு மூவ்மெண்ட் பண்ணுறது கூட அந்த ப்ரைவேட் கம்பெனிகிட்ட கொடுத்து இந்த கம்பெனி நீங்கள் ரன் பண்ணி எனக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனியே அந்த அதிகாரத்தோடு இருக்கும். ஏன்னா சூரியனாவே எப்பயுமே அதிகாரம், கம்பீரம், ஆளுமை, அரசாங்கம் இதெல்லாமே நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா. அதனால பத்தாம் பாவம் வந்து 10th சப்லாடு வந்து சூரிய பகவானாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆளுமையான பெரிய கம்பெனியை வச்சு அவங்க ரன் பண்ணுவாங்க. சிறுசாக ஆரம்பித்தாலும் அது பெருசாக வளர்ந்துடும். அவங்கள பார்க்கவே ரொம்ப ஒரு அதிகாரத்துவமாக இருக்கும். நம்ம இந்த சென்னை சில்க்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ரொம்ப ஒரு கம்பீரமாக பெரிய பில்டிங்காக நிற்குது இல்லைங்களா, அந்த மாதிரி. ஓகேங்களா. அந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனி எல்லாமே இந்த மாதிரி சூரியனாக வரும். இதே சந்திர பகவானாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க, ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்களுக்கு 6ஆம் பாவமும் நல்லா இருக்கணும், 10ஆம் பாவமும் நல்லா இருக்கணும். ஹோட்டல், பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, இந்த பேக்கரி வச்சு பண்ணுறவங்க, பெரிய எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க. இப்போ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இட்லியெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ஜொமேட்டோ அந்த மாதிரி கம்பெனிலாம் இருக்குங்களா, அதெல்லாம் 10ஆம் பாவத்தோட சமையல் கலை சார்ந்து. சந்திரனாவே சமையல், ஐஸ்கிரீம், இந்த மாதிரி டெய்லி சாப்பிட்ற உணவு பண்டங்கள். அதேமாதிரி பெரிய பெரிய காய்கறி மார்க்கெட்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா. நம்ம தமிழ்நாட்டில் ஒட்டன்சத்திரால எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஒரு காய்கறி சந்தை. ஓகேங்களா. அந்த மாதிரி பெரிய பல்காக வாங்கி பல்காக மாற்றுறதெல்லாம் நம்ம சந்திர பகவானோட காரத்துவம். ஓகேங்களா. இதே செவ்வாயாக இருந்துச்சுன்னா நம்ம பொக்லின் எல்லாம் வச்சுருக்காங்களே, பெரிய பெரிய பொக்லின், பெரிய பெரிய கனரக வாகனங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் வச்சு ரன் பண்ணி அதில் ஒரு 10 பேர்த்துக்கு வேலை கொடுத்து இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் நம்ம செவ்வாயோட காரத்துவம். அதே மாதிரி நம்ம பெரிய கம்பெனிஸ், அதாவது 2 கம்பெனி 3 கம்பெனி இந்த மாதிரி புக்லின்லாம் வச்சு ட்ரேடு மார்க் வச்சு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்களே. இப்போ நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் எங்களுக்கு பொக்லின் வேணால் எங்களோட பிரான்ச் அங்கேயே இருக்குது, நீங்கள் அங்கேயே ஆர்டர் கொடுத்து உங்கள் பொக்லின் வாங்கி பொக்லின் எடுத்துகிட்டு போய் உங்கள் வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் பண்ணுங்கள். பொக்லின் மட்டும் இல்லை, க்ரைனு, இந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய வாகனங்களை வச்சு வேலை செய்யுது. டிரான்ஸ்போர்ட் கூட சொல்லலாம். 10 வீல் வச்சு ஓட்டுறாங்க இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு பொருளை அடுத்த பக்கம் கொண்டு வந்து பல்காக இறக்குறது அதெல்லாமே செவ்வாயோடது தான். ஓகேங்களா. இதே குரு பகவான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 10th செவ்வாயோட குருனா பெரிய பெரிய காலேஜு, அதாவது பேங்க் அதிகாரிகளாக இருப்பாங்க, பெரிய அதிகாரிகளாக இருப்பாங்க. இப்போ சொந்தமாக வச்சு பண்ணுறேன்னா பெரிய காலேஜ் வச்சுருப்பாங்க, பெரிய ஸ்கூலெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்கூலில் பெரிய ஒரு நிர்வாகத்தன்மை இருக்கும். அதாவது குறிப்பிட்ட ஏரியாவில் அந்த ஸ்கூல் பேர் சொன்னால் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்கூலு காலேஜ் இந்த மாதிரி வச்சு அவங்க ரன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நிறைய பணம் புரளும். அதுக்கப்புறம் நம்ம சுக்கிர பகவான், சுக்கிரன் 10th செல்பேட்டை வந்துட்டாவே, ஏன்னா இருக்கிற உலகத்தில் இருக்க எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்குறவரும் அவர் தான். குருவோட லம்பா பெரிய பெரிய அமௌண்ட், அதாவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுக்குறதும் குரு பகவான் பெரிய அமௌண்ட்டு கொடுக்குறது. சுக்கிரன் வந்து சின்ன சின்ன அமௌண்ட், அதாவது லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் கொடுத்துட்டே இருப்பார். நமக்கு தேவை அதுதான், ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கிறதா நமக்கு தேவை. சுக்கிரன் 10th செல்பேட்டை வந்தால் அவங்க வந்து இந்த ஃபேஷன் டிசைனிங், பெரிய அழகு கலை சார்ந்து, டெக்டைல்ஸ், பெரிய பட்டுப்புடவை, லெஜூரியனான ட்ரெஸ்ஸுகள், காஞ்சிபுரம் பட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த பட்டு எல்லாமே சுக்கிரன் தாங்க. அழகுன்னு எங்கே வருதோ அதெல்லாமே சுக்கிரன். எங்கே ஒரு காசு பணம் அழகு சந்தோஷம் அப்படின்னு வருது இதெல்லாமே. நம்ம அந்த உல்லாச, நம்ம ஒரு டூர் போகிறோம் இல்லைங்க, பிக்னிக் போகிறப்ப அந்த உல்லாச விடுதிகள், அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுற நிறையா குழந்தைகள் ரசிக்கிற இடமெல்லாம் இருக்குங்களா, அதெல்லாமே நம்ம சுக்கிர பகவானோட இதில் வரும். ஓகேங்களா. இப்போ நம்ம சுக்கிரனுக்கு அடுத்து சனி பகவான். சனி பகவான் 10th செல்படாக இருந்தால் என்ன பண்ணுவாருங்கன்னா, அதாவது பெரிய இந்த இரும்பு சார்ந்த தொழில்கள், மிஷினரிகள்லாம் போட்டு செய்வாங்களா, அது வந்து அவங்க பெரிய லெவலில் பண்ண வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன இரும்பு கடையில் எடுத்து பண்ணுறத விட அதே பல்காக எடுத்து நம்ம அந்த கட்டடத்துக்கு வேணுங்கிற எல்லா இரும்பு ப்ளஸ் கம்பி இதெல்லாம் பெரிய ஹோல்சேலாக எடுத்து விற்கிறவங்களாம் அவங்க இருக்கும். அதை தயாரிக்கிறாங்களே மேக்ஸிமம் அவங்கள தான் இருக்கும். நல்லா தயாரித்து அவங்களே ஹோல்சேலாக விற்கிறவங்களா இருக்கும். அந்த சனி பகவான் அந்த இரும்பு சார்ந்த தொழில்கள் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்லலாம், நம்ம இந்த மாவு அரைக்கிற மிஷினெல்லாம் இருக்குல்லங்க, அது இரும்பு சார்ந்தது. ஆனால் அது சனி பகவானோடது. லொட்டரியெல்லாம் பணம் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் சனி பகவானோட தொழிலாக அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. இதே ராகு பகவான் 10th செல்வார்னா சொல்லவே வேண்டாங்க. சுக்கிரன் கொஞ்சமாக கொடுத்தா ராகு பிரம்மாண்டமான கிரகம் இல்லையா, ரொம்ப பெருசாக அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லலாம். இவங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அது 10th செல்வாக எடுக்கிறனால இங்கிருந்து வேலை செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப வெளிநாட்டு பானங்கள், விலை உயர்ந்த பானங்கள் விற்கிறது, சொகுசான விடுதிகள். இதை விட இன்னும் சுக்கிரனை விட இன்னும் லெஜூரியனாக, சுக்கிரன் விடுதி கூட ஓரளவுக்கு இருந்தாலும் ராகு பகவானோட உல்லாச விடுதிகள் ரொம்ப லெஜூரியனாக பெரிய பெரிய ஆளுங்க வந்து தங்குறது, பார்க்கவே அப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா அவரே பிரம்மாண்டமான கிரகம், ப்ளஸ் நிழல் கிரகம் கூட. அப்படியே நம்ம பார்க்குறப்பே ஹோட்டல் அப்படியே கண்ணாடியெல்லாம் போட்டு கீழே கடல் தண்ணி இருக்கிற மாதிரி நிறைய டெக்கரேஷன் பண்ணி அப்படியே அழகாக போகிறப்பயே இருக்கும் இல்லைங்களா. ரெண்டு சைடும் அப்படியே காரு போகிற மாதிரி என்னென்ன ஒரு டெக்னாலஜியில் கண்ணுக்கு மாய தோற்றமாக செய்யக்கூடிய விடுதிகள், உல்லாசம், மதுபானங்கள் இதெல்லாமே நம்ம ராகுவோட இதில் செய்யலாம். இந்த மாதிரி அவங்க எடுத்து செஞ்சிட்ருப்பாங்க அந்த தொழில்கள். நான் வந்து ஒவ்வொரு தொழில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் நிறைய தொழில்கள் இருக்குது, நிறைய காரங்கள், நிறைய தொழில் இருக்குது. ஓகேங்களா. அடுத்து நம்ம கேது பகவான்.
கேது பகவான் 10th சப்ளாட் இருந்தால் நம்ம அந்த டீ தூள் அரைக்கிறது, காப்பி தூள் அரைக்கிறது, அந்த மாதிரி ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க இல்லைங்க, பெரிய பெரிய கம்பெனி, இந்த டீ தூள் கம்பெனி, டாடா த்ரீ ரோஸ் அந்த மாதிரி கம்பெனி இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் கேது பகவான். ஏன்னா கேது பகவான் அரைக்கிறது, உடைக்கிறது, நொறுக்கிறது அவரோட காரகத்துவத்தில் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ 10th sublord நீங்கள் சொந்த தொழில் பண்ணாலும் 10th sublord தான் ரொம்ப முக்கியம். 10th sublord எந்தெந்த கிரகங்கள் வந்தால் நீங்கள் என்னென்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு நீங்களே ஆராய்ஞ்சிக்கலாம். அப்படி எங்களுக்கு எடுக்க தெரியல, இந்த தசாபுத்திகள் வீக்காக இருக்குது, நாங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருந்தோம், தொழில் நஷ்டமாயிருச்சு, இந்த தொழில் இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். எப்பவுமே தொழில் நஷ்டம் நம்ம சொல்லவே கூடாது. நான் செஞ்சிட்டு இருக்க தொழில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், நான் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன ஒரு விளக்கம் கொடுக்குமோ நான் ரெடியாக இருக்கேன். தொழில்களை பற்றி இன்னொரு வீடியோவில் இன்னும் அதிகபட்சமாக நம்ம பேசுவோம். ஏன்னா தொழில்கள் அப்படிங்கிறது பெரிய டாபிக், நான் உங்களுக்கு சிம்பிளாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் 12 பாவங்களில் என்னென்ன தொழில்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறையா இது இருக்குது. நான் சிம்பிளாக சொன்னது உங்களுக்கு புரியும், நிறைய சொல்கிறப்ப உங்களுக்கு அது புரியாது, அதனால் சிம்பிளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வீடியோவில் நம்ம வந்து 1லிருந்து 12 பாவங்களில் என்னென்ன தொழில்கள் இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் வந்தால் எந்தெந்த தொழில் பண்ணலாம், எந்தெந்த பாவங்கள் டச் பண்ணால் என்னென்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் நான் இன்னும் ரொம்ப சிறப்பாக சொல்கிறேன். தொழில்களை பற்றி இது வரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் என்னுடைய மிக்க நன்றிகள்.